நம்ம Rashidha Mobiles பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்மள்ட்ட என்னென்ன ஸ்டாக் வந்திருக்கோ அதோட அப்டேட்லாம் வந்து நம்ம ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தடவையும் வந்து நம்மள்ட்ட வந்து Google Pixel, Samsung, OnePlus அந்த மாதிரி வந்து Oppo, Vivo எல்லா கலெக்ஷனுமே நிறைய நம்மள்ட்ட வந்திருக்கு. அதுவும் வந்து நம்ம ஒவ்வொன்றும் வந்து ப்ரைஸோடு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த ப்ரைஸ் வந்து ஒவ்வொன்றும் சிங்கிள் பீஸும் என்னென்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி நம்ம போட்டுட்ருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்த ஸ்டாக்கோட அப்டேட் நம்ம என்னென்னு ஒவ்வொன்றா பார்த்துடலாம். நம்ம கடையை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க Rashidha Mobiles YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ரெகுலராக நம்ம வந்து ஸ்டாக் வந்து கரெக்டான ப்ரைஸில், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்களோட எப்படின்னு கேட்டிங்கன்னா இஎம்ஐ பண்ணி தந்துட்டுருக்கோம். யூஸ்டு மொபைலுக்கே நம்ம வந்து இஎம்ஐ பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உடஞ்ச மொபைலாக இருந்தாலும் மொபைல் என்ன கண்டிஷனில் இருந்தாலும் நீங்கள் 3G mobile வச்சுருப்பீங்க, 4G mobile வச்சுருப்பீங்க, இல்லை லோ மாடல் வச்சுருப்பீங்க, அது மொபைல் எந்த கண்டிஷனில் இருந்தாலுமே அந்த மொபைலை வந்து உங்களுக்கு எந்த மொபைல் பிடிச்சிருந்தாலுமே அதுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் தாராளமாக போட்டுக்கலாம். போன தடவை நம்ம போட்ட வீடியோவில் நம்மள்ட்ட மொபைல் வாங்கியிருப்பீங்க. அந்த மாதிரி மொபைல் எந்த மொபைல் இருந்தாலுமே நம்ம வந்து எக்ஸ்சேஞ்ச் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கடையில் வந்து மொபைல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து நம்ம கடையை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம கடை பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் சென்னை சில்க்ஸ் ரோட்டில் வந்து பஸ்ஸு வெளியே வர இடத்துல சென்னை சில்க்ஸ் ரோட்டில் உங்களுக்கு ஸ்ரீராம் ஜுவல்லரிக்கு ஆப்போசிட்லேயே நம்ம கடை வந்துருக்கு. Rashidha Mobiles நம்ம கடை இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் தாராளமாக நேர்லையும் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து ஆன்லைனில் கொரியரும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு ரெகுலராக வந்து கொரியர் வந்து எல்லா ஊருக்கும் நம்ம வந்து கொரியரும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூஸ்டு மொபைலுக்கு இஎம்ஐ, யூஸ்டு மொபைலுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே திருப்பூர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கும், அவங்களுக்கு மட்டும்தான் இஎம்ஐ பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பஜாஜ் கார்டு வச்சிருக்கிற எல்லாருக்குமே வந்து அது எங்கே இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து தாராளமாக வந்து நம்ம இஎம்ஐ போட்டு கொடுத்துடலாம். யூஸ்டு மொபைலுக்கு நம்ம வந்து இஎம்ஐ போட்டு கொடுத்துடலாம். அதனால் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இப்போ மொபைல் தேவைப்படாட்டி கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ரெகுலராக வந்து அப்டேட் கொடுத்துட்டு இருக்கிறனால உங்களுக்கு ஏதோ ஒரு மொபைல் தேவைப்படும். தேவைப்படும் போது உங்களுக்கு ப்ரைஸ் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், உங்களுக்கு ப்ரைஸ் வந்து நல்லாவே டிஃப்ரெண்ட் வரும். உங்களுக்கு ப்ரைஸும் வந்து கரெக்டான உங்களுக்கு தெளிவாக அதோட இதில் இருக்கும். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் வந்து மறக்காமல் நம்ம கடையை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொன்று உங்களுக்கு ஃபேமிலி சர்க்கிள், ஃப்ரெண்டு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இப்போ தேவைப்படாட்டி மொபைலு யாராவது வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஒவ்வொரு மாடலாக நம்ம என்னென்னு பார்த்துடலாம். இது ஐஃபோனில் பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் 14 இருக்குது. ஐஃபோன் 14 பார்த்தீங்கன்னா 128 GB. இது பார்த்தீங்கன்னா 128 GB பார்த்தீங்கன்னா 85லேருந்து 90 பேட்டரிக்குள்ளே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 40,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். 90லேருந்து 95 இருக்கிறதெல்லாம் 42,000 ரூபா, 43,000 ரூபா அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு பேட்டரி வந்து 88 இருக்கிறது இருக்கும், 90ல் இருக்கும், 92ல் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் மொபைல் வந்து நம்ம உள்ள நம்பர் 2 நம்பர் கொடுத்துருப்போம். அதுக்கு கூப்பிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்னவோ எல்லாத்தோட டீட்டெயிலுமே அவங்க போட்டு விட்ருவாங்க. என்ன வேரியன்ட்ல இருக்குது, ஃபோட்டோஸ் எல்லாமே அவங்க ஷேர் பண்ணுவாங்க. அதை பார்த்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 13உம் அதே மாதிரி தான்.
ஐஃபோன் 13லாம் வந்து உங்களுக்கு 85லேருந்து 90 வரை இருக்கிறது எல்லாமே வந்து ஆவரேஜாக 35,000 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஐஃபோன் 13 வந்து ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் நம்ம வந்து 35,000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ஐஃபோன் 13 35,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கும் அதே மாதிரி எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 13இல் பார்த்தீங்கன்னா இது ஒரே ஒரு பீஸ் மட்டும் லைட்டாக வந்து சின்னதாக ஸ்க்ராச்சஸ் இருக்குது மேலே. இது பார்த்தீங்கன்னா 34,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் ஐஃபோன் 13. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சலில் வந்து 8 இருக்குது. கூகுள் பிக்சல் 8லாம் பார்த்தீங்கன்னா இது ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 62,000 ரூபா இருக்குது. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா வெறும் வந்து உங்களுக்கு 3 மந்த்தாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் 9 மந்த்துக்கு பக்கம் வாரண்ட்டி இருக்குது. கூகுளில் பிக்சல் 8 இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 42,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். பிக்சல் 8 8 GB RAM, 128 GB phone memory. இது பார்த்தீங்கன்னா வாரண்ட்டி வந்து நம்ம வந்து சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 8 மாதம்னு சொல்லியிருப்போம், சிலதில் 9 மாதம் வாரண்ட்டி இருக்கும், சிலது பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வந்து மாற்றி இது சொல்லிடுவோம். ஏன்னா இவ்வளோ மொபைல் நம்ம சொல்கிறதுனால. அதனால் நீங்கள் வந்து எந்த மொபைல் நீங்கள் எடுத்தீங்கனாலும் நீங்கள் வந்து வாரண்ட்டி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்களே வந்து உங்களுக்கு செக் பண்ணி ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிடுவாங்க. நீங்கள் டீட்டெயில்ஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே வாங்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறமே நீங்கள் வந்து கொரியர் சொன்னீங்கன்னா கொரியர் வேணாலும் வைப்பாங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்து டைரெக்டாக வந்து வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா திருப்பூருக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே கடை இருக்கிறனால உங்களுக்கு எல்லா ஊர்லேருந்துமே பஸ் தாராளமாக நீங்கள் வந்து திருப்பூருக்கு நீங்கள் வந்துடலாம், ஈஸியாக வந்துடலாம். ஒரு தடவை நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் நல்லாயிருக்கும். அதனால நீங்கள் நேரில் வரதா இருந்தாலும் வாங்க, இல்லை ஆன்லைனில் தான் வாங்க முடியும்னாலும் நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கிங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே போட்டு விடுவாங்க. நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமே பர்ச்சேஸ் பண்ணலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் வந்து பிக்சல் 6a இருக்குது. 6a எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து 18 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் box piece. Google Pixel 6a 18,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ஸ்க்ராச்சஸ்லாம் எதுவும் வராது, 18,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் 7 Pro இருக்குது. பிக்சல் 7 ப்ரோலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 37,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். கூகுள் பிக்சல் 7 Pro 37,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் 7a இருக்குது. 7a பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லைட்டாக ஒரு ஸ்கின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது பேக் டோரில். மற்றபடி பீஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேலேயோ உங்களுக்கு பேனல்லையோ எங்கேயுமே ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லை, அவ்வளோ தெளிவாக இருக்குது. இங்கே பேக் டோரில் மட்டும் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியுது, ஒன்றுமே தெரியாது, அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் மார்க்கெட்டில் நம்ம வந்து 27,000 28,000 ரேஞ்சுக்கு விற்கிற மொபைல். இது பார்த்தீங்கன்னா வெறும் 24,500 ரூபா தான். இந்த மாதிரி இருக்கிறனால 24,500 ரூபா தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிக்சல் 7a இது பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது, ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் இருக்குது. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம 27,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது 24,500, இது 27,000 ரூபா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா S21 Ultra இருக்குது. S21 Ultra பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 GB RAM, 256 GB phone மெமரியோட வரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 34,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா S21 Plus இருக்குது. சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா S21 Plus piece நல்லா தெளிவாக இருக்குது, உங்களுக்கு ஸ்க்ராச்சஸ்லாம் எதுவுமே இல்லாமல்.
இது பார்த்தீங்கன்னா 8 GB RAM, 128 GB phone மெமரியில் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். S21 plus. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் A34 இருக்குது. A34லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். 8 GB RAM, 128 GB phone மெமரியோட வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா A14 இருக்குது. A14 5G இது 10,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு லோ ப்ரைஸில் 5G use பண்ணுறவங்களுக்கு, இன்னொன்று ஃபஸ்ட் டைம் வந்து மொபைல் வந்து 5G use பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் 5G low மாடலில் இது நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். A14 5G இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 10,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா A25 5G இது பார்த்தீங்கன்னா வாரண்டி ஒன்று பார்த்தீங்கன்னா 9 மாதம் வாரண்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 8 GB RAM, 256 GB phone மெமரியோட வந்துடும். A25 5G இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 21,500க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S20 plus இருக்குது. இதெல்லாம் வந்து எட்ஜ் டிஸ்பிளேல உங்களுக்கு லோ மாடல் வரும். சாம்சங்கில் S20 plus இது பார்த்தீங்கன்னா 8 GB RAM, 128 GB phone மெமரியில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லை. மொபைல் அவ்வளோ தெளிவாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் S20 plus. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 11, ஒன் ப்ளஸ் 11இல் பார்த்தீங்கன்னா இது 16 ஜிபி ரேமு, 256 ஜிபி ஃபோன் மெமரியோடு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பேக் டோர் வந்து இந்த இடத்துல உடஞ்சிருக்கும். 16 ஜிபி ரேம் நார்மலாக வந்து 38,000 ரூபா ரேஞ்சுக்கு நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். 16 ஜிபி ரேமு, 256 ஜிபி ஃபோன் மெமரியோட, பாக்ஸு ஃபுல் கிட்டோட. இது உடஞ்சிருக்கிறனால உங்களுக்கு எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா வெறும் 33,500 ரூவா தான் வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் 11இல் வந்து 8 128 இருக்குது. 8 128 இது வந்து உங்களுக்கு 9 மந்த் ஒன்று பிராண்ட் வாரண்டியோடு இருக்குது. உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் அவ்வளோ தெளிவாக இருக்குது. ஒன் ப்ளஸில் 11 8 128 35,500 ரூவா வரும். அதே ஒன் ப்ளஸ் 11இல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 மந்த் வாரண்டியோடது இருக்குது. அது பார்த்தீங்கன்னா 34,500 ரூவா வரும். அதே பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் 11R இருக்குது. ஒன் ப்ளஸ் 11Rலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 128 GB phone memory இருக்குது. 8 128 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29,500 ரூவா வரும். அதே இதில் பார்த்தீங்கன்னா 16 ஜிபி ரேம் இருக்குது. 16 ஜிபி ரேம் வந்து பார்த்தீங்கன்னா 30,500 ரூவா வரும். 16 ஜிபி ரேமு, 256 ஜிபி ஃபோன் மெமரி, 30,500. இது 29,500 வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 10 ப்ரோ இதுவும் பார்த்தீங்கன்னா எட்ஜ் டிஸ்பிளேல சூப்பராக இருக்கும். 12 ஜிபி ரேமு, 256 ஜிபி ஃபோன் மெமரியோட வந்துடும். ஒன் ப்ளஸ் 10 ப்ரோ 31 ரூபா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் இதெல்லாம் லோ மாடல். இதெல்லாம் வந்து 5G use பண்ணுறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். இப்போ புதுசாக 5G use பண்ணுறவங்க எக்ஸ்சேஞ்ச் வந்து லோ மாடல் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் அமௌண்ட் வந்து எக்ஸ்சேஞ்சு கம்மியாக தான் போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பாக்ஸு ஃபுல் கிட்டோட நார்டு CE 2 light. இந்த மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 12,000 ரூபா தான் வரும். 8 128, 6 128 வரும். இது வாரண்டி பொறுத்து ரேட்டு மாறும். இது பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா வரும். நார்டு CE 2 light 12,000 ரூபா வரும். அதேமாதிரி நார்டு CE 3 light இருக்குது. இது CE 3 5G. CE 3 5G பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16,500 ரூபா வரும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாடு 3 இருக்குது. நாடு 3 பார்த்தீங்கன்னா இது வந்து 16 GB RAM, 256 GB phone மெமரியோட வரும். 16 GB ரேமோட வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 23,500 ரூவா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா இதுலேயே அதே இதில் வந்து 8 GB RAM, இது பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா வரும். 8 GB RAM வந்து 20,000 ரூபா, 16 GB RAM வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23,500 ரூவா வரும். ஒன் ப்ளஸில் வந்து 9 இருக்குது. ஒன் ப்ளஸ் 9 பார்த்தீங்கன்னா 12 GB RAM, 256 GB phone மெமரியோட வரும். இது பார்த்தீங்கன்னா 21,000 ரூபா வரும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 9R இருக்குது. ஒன் ப்ளஸ் 9R பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 256 GB, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,500 ரூவா வரும். நாடு 2T இருக்குது. நாடு 2T வந்து உங்களுக்கு 12 GB RAM, 256 GB phone மெமரியோட வரும். இது எல்லாமே 12 GB RAM தான். உங்களுக்கு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வந்துடும். பாக்ஸு ஃபுல் கிட்டு எல்லாமே வந்துடும். இதுவும் வந்து உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வெறும் 17,500 ரூவா தான் வரும் நாடு 2T. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 7T இருக்குது. ஒன் ப்ளஸ் 7Tலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 128ஆக இருந்தால் 11,500 வரும். 8 256ஆக இருந்துச்சுன்னா 12,500 ரூவா வரும். பாக்ஸ் ஃபுல் கிட்டோட வந்துடும். ஐக்யூவில் பார்த்தீங்கன்னா ஐக்யூ 7 லெஜண்ட்டு, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 128 வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐக்யூ 7 லெஜண்ட், இது பார்த்தீங்கன்னா 18,500 ரூவா வரும். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். கேமிங்க்கு எல்லாமே நல்லாயிருக்கும். iQOO 7 legend box full கிட்டோட 18,500 ரூவா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் 9 SE, இதுவும் பார்த்தீங்கன்னா அதே சேம் 18,500 ரூவா தான் வரும். இதுவும் பாக்ஸு கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட உங்களுக்கு வந்துடும். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டு எல்லா ஆப்ஷனோட வந்துடும். மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது 18,500 ரூவா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஐக்யூவில் 9 ப்ரோ, இது உங்களுக்கு எட்ஜ் டிஸ்பிளேல சூப்பராக வந்திருக்கும். ஐக்யூவில் 9 ப்ரோ, இது 256 GB phone மெமரியோட வரும். மொபைல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32,000 ரூபா வரும். ஐக்யூவில் 9 ப்ரோ பாக்ஸு ஃபுல் கிட்டோட இருக்குது. அதே ஐக்யூவில் பார்த்தீங்கன்னா நியோ 6 இருக்குது. நியோ 6லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 16,500 ரூவா வரும். மொபைல் நல்லா தெளிவாக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோடையே வந்துடும். ஐக்யூ நியோ 6 இது பார்த்தீங்கன்னா 16,500 ரூவா வரும். அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் Z7 Pro, இதெல்லாம் உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக வந்த மாடல் தான். ஐக்யூவில் Z7 Pro edge டிஸ்பிளேல வரும். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்டோட யூஸ் பண்ணுறதுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுவும் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வரும். 8 GB RAM, 256 GB phone மெமரியோட வரும். 19,500 ரூவா வரும். இது பார்த்தீங்கன்னா அதே ஐக்யூவில் வந்து லோ ப்ரைஸில் வந்திருக்கு. லோ ப்ரைஸ்லனா இது வந்து உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட
For that, you'll have to turn on Wi-Fi or install a SIM card first.
Box full கிட்டோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6 GB RAM, 128 GB phone மெமரியில் 5Gயில் இது பார்த்தீங்கன்னா ஐக்யூ Z3, இது 10,500 ரூவா தான் வரும். 5Gயில் லோ மாடலு 10,500 ரூவா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஐக்யூவில் Z7, இதுவும் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் வரும். மொபைல் நல்லா காம்பேக்டாக சும்மா யூஸ் பண்ணுறதுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் Z7, இது பார்த்தீங்கன்னா 13,500 ரூவா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் V27 இருக்குது. V27லாம் உங்களுக்கு வந்து வெறும் 21,500 ரூவா தான் வரும்.
அதே மாதிரி V27 21,500 வரும். 27 Pro பார்த்தீங்கன்னா 23,500 ரூவா வரும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு 8 GB RAM, 128 GB phone மெமரியில் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் X100 இருக்குது. X100 பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு 10 மந்த் பிராண்ட் வாரண்டியோடய வந்துடும். விவோவில் X100 12 GB RAM, 256 GB phone மெமரியோட. இது பார்த்தீங்கன்னா வாரண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 மந்த் வந்துடும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் பாக்ஸு ஃபுல் கிட்டோட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 44,000 ரூபா தான் வரும் விவோவில் X100. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் X90 இருக்குது. X90யில் வந்து 8 256 இருக்குது. 8 256 உங்களுக்கு 33,500 ரூவா வரும். அதுலேயே வந்து 12 256 இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36,000 ரூபா வரும். மொபைல் சூப்பராக இருக்கும் X90 விவோவில். அதே மாதிரி X70 Pro இருக்குது. X70 ப்ரோவில் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுவும் எட்ஜ் டிஸ்பிளேல வரும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24,000 ரூபா வரும் விவோவில் X70 Pro. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ 10 இருக்குது. ஓப்போ ரெனோ 10 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21,000 ரூபா வரும். மொபைல் யூஸ் பண்ணுறதுக்குலாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். எட்ஜ் டிஸ்பிளேல வரும். இது எல்லாமே வாரண்ட்டி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வாரண்ட்டி வந்துடும். உங்களுக்கு 6 மந்த்து 8 மந்த்து அந்த மாதிரி வாரண்ட்டி வந்துடும். நீங்கள் அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்க வாரண்ட்டி செக் பண்ணி சொல்லிடுவாங்க. ஓப்போவில் ரெனோ 10 இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21,000 ரூபா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெனோ 10 Pro இருக்குது. ரெனோ 10 Pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24,500 ரூபா வரும். Reno 10 Pro 12 GB RAM, 256 GB phone மெமரியோட வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ 10 Pro Plus இருக்குது. ரெனோ 10 Pro ப்ளஸ்லாம் வந்து இதுவும் உங்களுக்கு ஃபுல் வாரண்டியோடய வந்துடும். 8 மந்த்து 10 மந்த் அந்த மாதிரி வாரண்டி இருக்கும். 6 மந்த் வாரண்டியோடலாம் இருக்கும். இது எல்லாமே வந்து பிராண்ட் வாரண்டி, ஓப்போ பிராண்ட் வாரண்டியே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 33,000 ரூபா தான் வரும். 12 GB RAM, 256 GB phone மெமரியில். இது வந்து புதுசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55,000 ரூபாய்க்கு பக்கம் வருது. உங்களுக்கு 33,000 ரூபா தான் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெனோவில் 11 இருக்குது. ரெனோ 11 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22,000 ரூபா வரும். உங்களுக்கு மொபைல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா ரெனோ 11லாம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்த மாடல் தான். ரெனோ 10க்கு அப்புறம் வந்தது. இது 22,000 ரூபா வரும். மொபைல் 8 128 யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெனோ 10 பார்த்தீங்கன்னா 8 256 வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் F25 Pro இதுவும் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் இதுவும் யூஸ் பண்ணுறதுக்குலாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். கலரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குது. செர்ரி கலர் இருக்கும். ஓப்போவில் F25 Pro இது பார்த்தீங்கன்னா 19,500 ரூபா வரும். இது பார்த்தீங்கன்னா இன்னும் வாரண்டி 11 மாதத்துக்கு பக்கம் வாரண்டி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா A78 இருக்குது. A78 5G mobile. இதெல்லாம் 5Gயில் லோ மாடல். இதெல்லாம் வந்து உங்களுக்கு 12,000 ரூபா தான் வரும். A78 12,000 ரூபா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் GT 2 Pro 8 128 in display finger பிரிண்ட்டில். இதெல்லாம் கேமிங்க்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். க்ரீன் கலர் இருக்குது மொபைலு. ரியல்மி GT 2 Pro 18,500 ரூபா வரும்.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ 8T இது பார்த்தீங்கன்னா எட்ஜ் டிஸ்பிளேல ஒரு லோ ப்ரைஸ் மாடல் தான், நல்லாயிருக்கும். 8 128இல் வரும். இது பார்த்தீங்கன்னா மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கும் அதேமாதிரி நல்லாயிருக்கும். ஓப்போவில் ரெனோ 8T இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 17,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா F21s Pro இது 4G தான். ஆனால் வந்து உங்களுக்கு in display finger print, camera எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 9,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெனோ 6 இருக்குது ஓப்போவில். ரெனோ 6உம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்குலாம் மொபைல் சூப்பராக இருக்கும். கேமரா குவாலிட்டிலாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டு எல்லாமே வந்துடும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட ஓப்போவில் ரெனோ 6 இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 14,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் A58 இருக்குது. A58 இதெல்லாம் வந்து டெமோ தான், அன்யூஸ்டு மொபைல் தான். இது பார்த்தீங்கன்னா நம்ம 10,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். பாக்ஸு ஃபுல் கிட்டோட உங்களுக்கு வந்திருக்கும். ரெனோ 11 Pro இருக்குது. 11 Pro பார்த்தீங்கன்னா இது 8 256 வந்து 17,500 நம்ம கொடுத்துடலாம். ரியல்மியில் 11 Pro 17,500 ரூபாய்க்கு 8 256 GB box full கிட்டோட நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி ரியல்மியில் பார்த்தீங்கன்னா 9 Pro இருக்குது. 9 Pro பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ ப்ரைஸ் தான் வரும். 11,000 ரூபா தான் வரும். மொபைல் யூஸ் பண்ணுறதுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். Realme 9 Pro 5G mobile இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11,000 ரூபா வரும். அதேமாதிரி போக்கோவில் பார்த்தீங்கன்னா X5 Pro இருக்குது. 15,500 ரூபா வரும். 8 256 GB phone மெமரியோட வரும். இன்ஃபினிக்ஸில் பார்த்தீங்கன்னா நோட் 30 இருக்குது. நோட் 30 பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு வந்து 1 மந்த் தான் யூஸ் ஆகிருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12,000 ரூபா ரேஞ்சு தான் வரும். நோட் 30 5G 256 GB phone மெமரியோட வந்துடும். 8 GB RAM 256 GB phone மெமரியோட வந்துடும். இன்ஃபினிக்ஸில் நோட் 30 12,000 ரூபா. இன்னும் 11 மாதம் உங்களுக்கு வாரண்டியோடயே வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டோவில் G71 பார்த்தீங்கன்னா 5G mobile வெறும் 9,500 ரூபா தான் வரும். மோட்டோவில் G71 5G 9,500 ரூபா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா G73 இருக்குது, அது 10,500 ரூபா. மோட்டோவில் G73 box full கிட்டோட 10,500 ரூபா வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் 12 Pro Plus இருக்குது. Note 12 Pro Plus, Note 12 Pro Plus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,500 ரூபா வரும். 200 MP கேமராவில் வரும். உங்களுக்கு மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 8 256 GB K50i, ரெட்மியில் K50i இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 13,500 ரூபா தான் வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 11X இருக்குது. 11Xல் 5G இதுவும் பாக்ஸு ஃபுல் கிட்டோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் இருக்குது. 12,500 ரூபா தான் வரும்.
11 Pro Plus இருக்குது. 11 Pro Plusலாம் வந்து உங்களுக்கு வந்து 13,500 ரூவா தான் வரும். 8 128 13,500 ரூவா. இது பார்த்தீங்கன்னா Note 11T, இதுவும் லோ ப்ரைஸ் மாடல் தான். இது வந்து உங்களுக்கு 11,000 ரூபாய்க்கு 5G mobile, 8 GB RAM, 128 GB phone மெமரியில் நம்ம எடுத்துக்கலாம். Note 11T 11,000 ரூபா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Note 12 Pro இருக்குது. Note 12 Proவும் உங்களுக்கு வந்து இது இப்போ கலர்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. 6 GB RAM, 128 GB phone மெமரியில் வரும். 5G mobile தான். இது பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா வரும். Note 12 Pro 15,000 ரூபா வரும். இது பார்த்தீங்கன்னா ஹானரில் 90 லைட், ஹானர் 90 லைட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14,000 ரூபா வரும். மொபைல் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கேமரா எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஹானரில் 90 லைட்டு 14,000 ரூபா வரும். இது பார்த்தீங்கன்னா ஐபேடில் 7th generation. இது பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். ஐபேடில் 7th generation. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஐஃபோன் 13லாம் நம்ம பார்த்தோம், 35,000 ரூபாய்க்கு பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா மொபைல் ஒன்லி மொபைலு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. ஐஃபோனில் 13. இது பார்த்தீங்கன்னா 33,500 ரூவா தான் வரும். உங்களுக்கு பாக்ஸ் மட்டும் வராது. 33,500 ரூபா. இது பாக்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கும் வந்து நம்ம எல்லாமே கம்ப்ளீட்டாக பில்லோட தான் நம்ம தருவோம் மொபைலுக்கு. மொபைல் வந்து நம்ம பாக்ஸ் இல்லாத பீஸு, பாக்ஸ் இருக்கிற பீஸ் எல்லாத்துக்குமே நம்ம பில் போட்டு தான் கொடுத்துட்ருக்கோம் மொபைலு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வாரண்ட்டி வந்து நம்மள்ட்ட 15 நாள் நம்ம செக்கிங் வாரண்ட்டி கொடுக்குறோம். பிராண்டு வாரண்ட்டி வந்துச்சுன்னா அது பிராண்டு அவங்களுக்கு எச்சா இருக்கும். நிறையா ஒரு வருஷத்துக்கு இருக்கிறது இருக்குது, 8 மாதம் 10 மாதம் அந்த மாதிரிலாம் இருக்கும். நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு செக்கிங் வாரண்ட்டி தரோம். 15 நாளில் வந்து உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட் எது வந்தாலும் சரி நம்ம வந்து மொபைல் டு மொபைல் சேஞ்ச் பண்ணி தந்துடுவோம். ஏன்னா கம்ப்ளைண்ட் எது இருந்தாலும் தாராளமாக சேஞ்ச் பண்ணியிருப்போம். கம்ப்ளைண்ட்டே இல்லாமல் நீங்கள் மொபைல் மாற்றினீங்கன்னா, ஆல்ரெடி மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருந்தது உங்களுக்கு எக்ஸ்சேஞ்சுக்காக வேறு மொபைல் எடுக்கிறதுக்காக நீங்கள் மாற்றினீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு கீழே இருக்கிற மொபைலாக இருந்தால் ஒரு 1000 ரூபா கம்மியாக போகும். 10,000 ரூபாய்க்கு மேலே இருக்கிற மொபைலாக இருந்தால் ஒரு 1,500 ரூபா கம்மியாக போகும். மற்றபடி உங்களுக்கு எந்த மொபைல் நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கிட்டே இருக்கலாம். கம்ப்ளைண்ட் இருக்கிற மொபைலாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தாராளமாக ஃப்ரீயாகவே நீங்கள் மாற்றிக்கலாம். 15 நாள் செக்கிங் வாரண்டி உங்களுக்கு வந்துடும். 13 பார்த்தீங்கன்னா 33,500 ரூபா. அதேமாதிரி XR இருக்குது. XR பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 64 GB இருக்குது, 128 GB இருக்குது. 64 GB பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13,500 ரூபா. 128 GB பார்த்தீங்கன்னா 14,500 ரூபா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பிக்சலில் 6 Pro இருக்குது, 26,000 ரூபா. கூகுளில் பிக்சல் 6 Pro edge டிஸ்பிளேல வரும். மொபைலில் யூஸ் பண்ணுறதுக்குலாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா 26,000 ரூபா வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா Flip 3 இருக்குது. Flip 3 phone இது நல்லா தெளிவாக தான் இருக்குது. பேக் டோரில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக இந்த மாதிரி இருக்குது.
மற்றபடி உங்களுக்கு ஃபோன் எல்லாமே ஃப்ளிப் 3ல நல்லா தான் இருக்குது. டிஸ்பிளே அந்த மாதிரி சைடில் எந்த ஒரு ஸ்க்ராச்சஸும் இல்லை. பேக் டோர் மட்டும் இந்த மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 28,000 ரூபா தான் வரும் ஃப்ளிப் 3. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் 9 இருக்குது. ஐக்யூ 9லாம் வந்து 17,500 ரூவா தான் வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நாடு 3 இருக்குது. நாடு 3 வந்து 16 ஜிபி ரேம் வந்து பாக்ஸு ஃபுல் கிட்டோட பார்த்தோம் நம்ம 23,500 ரூபாய்க்கு. இது வந்து சிங்கிள் மொபைல் மட்டும் வரும். அதே நாடு 3 16 ஜிபி ரேமு 256 ஜிபி ஃபோன் மெமரியோட வெறும் 21 ரூபா தான் வரும். உங்களுக்கு 2500 ரூபாய்க்கு பக்கம் கம்மியாக வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் 11 ப்ரோ இருக்குது. 11 ப்ரோ வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 256 ஜிபி உங்களுக்கு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் மொபைல் எந்த ஒரு ஸ்க்ராச்சஸும் இல்லாமல் மொபைல் தெளிவாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 16,500 ரூவா வரும். அது நம்ம வந்து பாக்ஸ் ஃபுல் கிட்டோட இருக்கிறது 17,500 சொன்னோம். இது நம்மளுக்கு 16,500 ரூவா வரும். இது வந்து 100 MP கேமராவோட வரும். மொபைல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒன் ப்ளஸில் நாடு 8 128. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5Gயில் ஒரு லோ ப்ரைஸ் மாடல் தான். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வெறும் 11,000 ரூபா ரேஞ்ச் தான் வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ 8 இருக்குது. ரெனோ 8ம் இதுவும் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14,000 ரூபா வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா F4 இருக்குது. போக்கோவில் F4. இது வந்து 8 128 இருக்குது உங்களுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 ரூபா வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எட்ஜ் 40 நியோ, எட்ஜ் 40 நியோ 50 MP கேமராவில் எட்ஜ் டிஸ்பிளேல யூஸ் பண்ணுறதுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் எட்ஜ் 40 நியோ. இதுவும் நம்மள்ட்ட நிறைய பேர் கேட்டீங்க. நம்ம ஒரு மொபைல் ரெண்டு மொபைல் போடுவோம், டக்கு டக்குன்னு நிறைய ஏகப்பட்ட பேர் கேட்பாங்க நம்ம வீடியோவில். எட்ஜ் 40 நியோ இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் 16,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் எட்ஜ் 40 நியோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எட்ஜ் 30 அல்ட்ரா. இது உங்களுக்கு எட்ஜெல்லாம் கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும். ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். அதேமாதிரி எட்ஜ் 30 அல்ட்ரா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 MP கேமராவில் வரும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 21,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் எட்ஜ் 30 அல்ட்ரா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நத்திங் 1 இருக்குது. நத்திங் 1 பார்த்தீங்கன்னா 18,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். விவோவில் பார்த்தீங்கன்னா V27 Pro இருக்குது. 27 இல்லை, இது 27 Pro. இது ஒன்லி மொபைலுங்கிறனால இது சார்ஜர் வேணால் வந்துடும். இது 20,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் விவோ V27 Pro. அதே மாதிரி விவோவில் Y100 இருக்குது. இது வந்து இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் கேமரா எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 13,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். X70 Pro நம்ம 24,000 ரூபா சொன்னோம் பாக்ஸ் பீஸு. இது வந்து ஒன்லி மொபைல் தான். இது பார்த்தீங்கன்னா வெறும் 22,000 ரூபா வரும். கிட்டத்தட்ட 2,000 ரூபாய் இப்போ கம்மியாக வரும். மொபைல் சூப்பராக இருக்கும் விவோட X70 Pro. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் வந்து 10, இது வந்து ஒன் ப்ளஸ் ஒன் ப்ளஸில் பார்த்தீங்கன்னா OnePlus 6T McLaren edition வந்து இது பார்த்தீங்கன்னா 10 ஜிபி ரேம் வரும். 10 GB RAM, 256 GB phone மெமரியோட வந்துடும். யூஸ் பண்ணுறதுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 11,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 7 இருக்குது. ஒன் ப்ளஸ் 7உம் பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம 12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் OnePlus 7. OnePlus 6T இருக்குது. 6Tலாம் பார்த்தீங்கன்னா நம்ம 10 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதெல்லாம் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வரும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா A53 இருக்குது. A53 12,500 ரூவா வரும். ரியல்மியில் வந்து 9 ப்ரோ ப்ளஸ், இது இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வரும். மொபைலில் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். 9 ப்ரோ ப்ளஸ்ஸு இது பார்த்தீங்கன்னா 13,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S21 FE 5G 6 128. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 17,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். சாம்சங்கில் வந்து இது S21, இது 18,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். மொபைல் நல்லா தெளிவாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் 18,000 ரூபாய்க்கு சாம்சங்கில் S21. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 9R இருக்குது. 9R 8 128 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 16,000 ரூபா தான் வரும். இதே இதில் பாக்ஸ் இல்லாத பீஸ் பார்த்தீங்கன்னா 12 ஜிபி ரேம் 17,000 ரூபா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நோட் 12 இருக்குது. நோட் 12எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட் 12 5G, இது வந்து உங்களுக்கு வெறும் 10,500 ரூவா தான் வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா போக்கோவில் M4 bro இருக்குது. இதெல்லாம் லோ மாடலில் 5G. Poco M4 Pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 9,000 ரூவா தான் வரும். போக்கோ M4 bro 5Gயில் வந்து 9,000 ரூபாய்க்கு 5G mobile 6 128இல் வந்துடும். இதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக வந்து யூடியூப் சேனல் நம்ம அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதோட அப்டேட் தான் இதுவும். இதுதான் கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், நம்மள்ட்ட மொபைல் நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. அவங்களுக்கும் நம்ம கடையெல்லாம் எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் எல்லாமே தெரியும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை வந்து யாராவது மொபைல் தேவைப்படுறவங்க இல்லை உங்களுக்கு குரூப்பில் எதுலேயோ ஒன்றில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு தேவைன்னா அவங்க எடுத்துக்குவாங்க, அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் தடவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ரெகுலராக வந்து வீடியோ அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி வந்து இன்னொரு அப்டேட்டில் நம்ம வந்து பார்க்கலாம்.